செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் என்னுடைய இல்லத்திற்கு வந்து அப்பனை நேற்று பார்த்து சென்றிருக்கின்றார். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக முதல் வணங்கி சென்றேன், அங்கு என்ன நடந்தது, எதனால் இன்று இந்த செய்தியினை இந்த அப்பன் உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கின்றேன் என்பதை அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லுகின்றேன். நான் சொல்லி முடிக்கும் வேளையில் நீ உனக்கானது முடிவினை நீ தீர்மானித்து கொள்ள வேண்டும். இந்த செய்தி உனக்கு கொண்டு வந்ததற்காக இந்த அப்பன் என்னுடைய நோக்கம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, முதலில் அப்பனுடைய வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த அப்பன் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது. காரணங்கள் இல்லாமல் எதையும் உனக்கு நான் சொல்வது கிடையாது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டாய். நிச்சயம் இந்த அன்பினை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, உனக்கு கண்ணீர் வர வேண்டும். உன்னுடைய பலவீனம் என்ன என்பதனை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களை அதிகமான அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் என் பிள்ளை, என் தங்கமே, அவர்கள் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய மனதை அதிக அளவில் வேதனைப்படுத்தியது. எதற்கொடுத்தாலும் என் பிள்ளைக்கு கண்ணீர் தானே முன் வழிகின்றது, வந்து நிற்கின்றது. இதுதான் உன்னுடைய பலவீனம் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால்தான் அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட நினைத்து விட்டார்கள். மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட அவர்கள் துணிந்து விட்டார்கள். அதை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரை காண்பது தானே அவர்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. உனக்கு மிக பெரிய நம்பிக்கை கொடுத்து மிக பெரிய துரோகத்தை உன் பின்னால் இருந்து கொண்டே உன் முதுகில் குத்தியது போல உனக்கு செய்தவர்கள் என் தங்கமே, உன்னோடு இருக்கும் பொழுது ஒரு பேச்சு, உன்னை பற்றி மற்றவர்களிடம் பேசும் பொழுது வேறு பேச்சுவாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். இவர் நடவடிக்கைகளில் இருந்து கொண்டு இருந்தாலும் உனக்கு இந்த உண்மை எல்லாம் தெரிய வரும் பொழுது இவர்களோடு தான் நம் இத்தனை காலமும் உண்மையான அன்போடு பழகி கொண்டு இருந்தோமா என்று என் குழந்தைக்கு மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டது. என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனம் நினைத்துதான் இவ்வளவு நம்மோடு இருந்து செய்கின்றார்கள்.
ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக நாம் இருந்து விட்டோமே என்றுதான் என் பிள்ளை நீ நினைத்து கண்ணீர் வடித்தாய். நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன பேசினாலும் உடனே அவர்களை நம்பி விடுகின்றோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதினால்தான் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என் பிள்ளை, இவ்வளவு வேதனைகளையும் நீ அனுபவித்து கொண்டு இருக்கும் பொழுது இதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டும் அல்லவா? இதில் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதான் அப்பன் உன்னை தேடி வரும் பொழுது முதலில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அங்கே சென்றிருந்தேன். இவ்வளவு மாற்றங்களை செய்தாலும் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை அவர்களுக்கு சொல்லிவிட்டு வரலாம், அவர்களுக்கான எச்சரிக்கையை கொடுத்து விட்டு வரலாம் என்றுதான் உன் அப்பன் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு சென்று நான் கண்ட காட்சி என்ன தெரியுமா? என் குழந்தையே, கவனமாக கேள். அப்போதுதான் அப்பன் என்ன உன்னை தேடி வந்திருக்கின்றார் செய்தி சொல்வதற்காக காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நான் அங்கு சென்ற பொழுது அங்கு நடந்து கொண்டு இருந்த காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பமாக இருக்கும்போது பேசிக்கொண்டு இருந்தார்கள். காட்சி என்ன? அவர்கள் குடும்பமாக இருக்கும்போது பேசிக்கொண்டு இருந்தது இவைதான். அவர்கள் சொன்ன விஷயங்கள், நம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்காக திரும்ப வரும் என்பதனை உணராமல் செய்து விட்டோம். இப்பொழுது வேதனைகளை அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் இன்று நமக்கே திரும்பிக் கொண்டு இருக்கின்றது. இதையெல்லாம் செய்து மற்றவர்களின் கண்ணீர் சிந்த வைத்தோமே, அது எல்லாம் இப்பொழுது நம் வாழ்க்கையில் நடந்து நம்முடைய கண்ணீரை வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றோமே. அவர்கள் மனவேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இது அறியாமல் நம் மீது உண்மையான அன்பினை செலுத்திய ஒருவருக்கு தான் நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாக தானே கிடைக்கும். அதை ஒரு பொழுதும் தடுக்க முடியாது அல்லவா? நாம் செய்ய பாவத்திற்கான பலனை தானே அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். இனிமேலும் இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் என்று இருக்கின்றது என்பதை நன்கு உணர்ந்து நமக்கு இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது தெய்வத்தின் மீது பயமில்லாமல் போய்விட்டது. இப்பொழுது தெய்வம் நம் வாழ்க்கையில் நம் காண தண்டனை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் தினம் தினம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பாவத்தை நான் எங்கு சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த துரோகத்திற்கு திறமை உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும் என்று அவர்கள் அங்கே பேசிக்கொண்டு இருந்தார்கள். நானும் அங்கே அவர்களை பழி வாங்குவதற்காக, அவர்கள் செய்த தவறுகளை தண்டனைகளை கொடுப்பதற்காக போயிருந்தேன். அதற்கு வழி இல்லாமல் அவர்களை அவர்களின் மனதுக்குள் மிக பெரிய ஒரு விருப்பத்தை கொண்டு விட்டார்கள். அவர்கள் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கின்றது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நம் எந்த தவறுகளுக்கும் செய்துவிடக்கூடாது. எந்த ஒரு கெட்ட தீய விஷயங்களையும் நாம் யாருக்கும் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபொழுதும் விட்டு விடாது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லா தவறுகளையும் யாரேனும் செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழிவாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை என்ற தவறும் செய்யாமல் நம் மீது உண்மையான அன்பு, நம் செல்கின்ற எல்லா வார்த்தைகளையும் நம்பிக்கொண்டு இருப்பவர்கள் நம் இத்தனை பெரிய துரோகத்தை யோசிக்காமல் செய்து விட்டோமே என்று எண்ணி அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, கண்ணீர் உண்மையானதா அல்லது இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்று சந்தேகம் எனக்கு வந்தது. அப்பன் அதனையும் நன்றாக சோதித்து பார்த்தேன். பிறகுதான் அவர்களை பற்றி உணர்ந்து இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் உண்டு. அந்த திருந்துவதற்கான வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும் பொழுது திருந்தவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் வாழ்நாள் முடிவில் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டு இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தவறுகள் செய்வது மனிதர்களின் இயல்பு. தவறினால் பாதையில் செல்வது மனிதனுடைய இயல்புதான். ஆனால் இது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் அந்த பாதையில் இருந்து மீண்டு வந்துவிட வேண்டும் இல்லையா? ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் யார் தடுத்தாலும் யார் தடுத்து நிறுத்திவிட முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதை நடக்காமல் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் தெய்வம் இன்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் உன்னிடத்தில் மன்னிப்பையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கான காலம் சூழ்நிலைகள் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனை சற்றாவது குறைந்துவிட வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களின் வார்த்தைகளை நீ உன் மனதளவில் மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டாய். இனிமேலும் இந்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அவர் செய்கின்ற பலனை அவர் அவர்களே ஏற்றுக்கொள்வார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு எந்த ஒரு தவறினை செய்யாமல் வாழ்க்கையில் தப்பித்தே ஆக வேண்டும். மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பனை பெற்று விடுவார்கள். செய்த தவறை தெரிந்து செய்யாமல் தெரியாமல் செய்து அதற்காக மன்னிப்பினை கேட்டு மீண்டும் அப்பனிடத்தில் வரும்பொழுது அவரை அப்பன் தன்னுடைய பிள்ளைகளாக மீண்டும் அவரை ஏற்று அவருக்கான தண்டனைக்கான பல வழிகளை கொடுத்து வாய்ப்புகளையும் கொடுத்து அவர்கள் திருத்த முயற்சி செய்வார்கள். அதிலிருந்தும் அவர்கள் மீண்டும் தவறு செய்தால் அவர்களுடைய விதி வழியிலே அவரை செல்ல விட்டு விடுவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாவத்தை கழிக்காமல் வாழ்க்கையில் மோட்சத்தை அடையாமல் இருப்பவர்கள் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டு இருக்கின்றது என்ற சூழ்நிலை நினைத்து நீ வருந்தாதே. தவறு செய்தவர்கள் உன் காலில் விழுந்து மண்டியிடப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.